வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் பொஸ்கோ பள்ளிக்கூடத்துக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற 3.25 பரப்புடன் கூடிய அழகிய வீடு ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவனுடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குது என்றால் பொஸ்கோ பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல இருக்கிற குளத்துக்கு அருகாமையில இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து டெம்பிள் ரோட்ல இருந்து சரியாக ஒரு 100 மீட்டர் தூரத்திலும், ஏனையின் வீதி மற்றும் கச்சேரி நல்லூர் வீதியிலிருந்து 500 மீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட ஒவ்வொரு பகுதிகளாக பார்க்கலாம். இப்ப நீங்கள் பார்க்கிறதான் இந்த ரோட்ல இருந்து இந்த வீட்டுக்கு வாரதுக்கான பாதை. இதுதான் பெரிய 25 அடி அகலமுள்ள பெரிய வாகனங்கள் விடக்கூடிய பாதையாக இது அமைஞ்சிருக்குது. இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற வீடு. இதுதான். இந்த வீட்டுக்குள்ள நிறைய மாமரங்கள், தென்னை மரங்கள் எல்லாம் நிக்குது. கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட காய்ச்சி கொண்டிருக்கிற மாமரங்கள் இந்த வளவுக்குள்ள நிக்குது. இந்த வீடு வந்து ஒரு இடைக்கால வீடு தான். நாங்கள் முதல்ல வீட்டோட உள்பகுதிகளை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீட்டோட வளவை போய் பார்ப்போம். இந்த வீடு வந்து 5 அறைகளை கொண்ட வீடாக அமைஞ்சிருக்குது. எல்லா அறைகள், ஹோல்கள் எல்லாத்துக்குமே லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. நீங்க அதை காணொலியில பார்க்கலாம். ஒரு டெராசோ பதிக்கப்பட்ட வீடாக அமைஞ்சிருக்குது. ஹோலுக்கு மட்டும் பதிச்சிருக்கணும். இப்போ ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இது இந்த வீட்டோட முதலாவது அறை. இது இந்த வீட்டோட நடு அறையாக அமைஞ்சிருக்கு. எல்லா அறைகளுக்குமே பின்பகுதியில் ஜன்னல்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி லெவல் ஷீட் அடிக்கப்பட்டிருக்கு. இது மூன்றாவது அறை. முதல் 3 அறைகளுமே ஒரே நேருக்கு அமைஞ்சிருக்குது. இந்த அறை பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. 2 வாசல்களை கொண்ட அறையாக இது அமைஞ்சிருக்குது. இது ஒரு சிறிய அறையாக இது அமைஞ்சிருக்குது ஹோலுக்கு பக்கத்துல. இதுக்கு எதிர் திசையிலேயும் ஒரு அறை ஒன்று அமைஞ்சிருக்கு. அப்ப மொத்தமாக 5 அறைகளை கொண்ட வீடாக இது அமைஞ்சிருக்கு.
இப்போ நாங்கள் இந்த வீட்டோட சமையலறையை பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டோட சமையலறை. இந்த பகுதியில் இந்த வீட்டுக்கான பாத்ரூம் அதில் அமைஞ்சிருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாத்ரூம் எல்லாமே டைல்ஸ் பதிக்கப்பட்ட பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. இந்த சைடில் ஒரு கொமட் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் இன்னொரு கொமட்டும் தனியாக அமைஞ்சிருக்குது. அதையும் நான் காட்டுறேன். இது வந்து டைல்ஸ் பதிக்கப்படையில இந்த பகுதியில் வெளியில போறதுக்கான ஒரு வாசலும் அமைச்சிருக்கிறோம். இவ்வளவுதான் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம். இப்ப வெளிப்பகுதி எல்லாத்தையும் ஒருக்கா சுத்தி பார்ப்போம். முற்றத்தை பிரிக்கிறதுக்காக இடையில ஒரு மதில் ஒன்று கட்டியிருக்கணும். இதுதான் இந்த வீட்டோட பின்பகுதி வளவு அமைஞ்சிருக்குது. இதுல இந்த வீட்டுக்கான குடிநீர் கிணறு அமைஞ்சிருக்குது. நல்ல தண்ணி கிணறாக அமைஞ்சிருக்குது. பின்பகுதியிலையும் மாமரங்கள் பலாமரங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்திலையும் பெரிய மாடி வீடுகள் எல்லாம் அமைஞ்சிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னென்னு பார்ப்போம். இந்த 3.25 பரப்பு காணியும் இந்த வீடும் சேர்த்து மொத்தமாக 4,75,00,000 ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். இந்த வீடு வந்து பெரிய நிலப்பரப்பை கொண்டிருக்கிறதாலும் நான்கு பக்கம் சுற்றுமதிலை கொண்டிருக்கிறதாலையும் யாழ்ப்பாணத்தோட எல்லா இடத்துக்கும் ஒரு மைய பகுதியில் அமைஞ்சிருக்கிறதாலையும் இப்படியான ஒரு பெறுமதியாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இது சம்பந்தமான உங்களுக்கு மேலதிகமான தகவல்கள் எதுவும் தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான வீடுகள் அது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.